சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை தொண்ணூறாயிரம் ரூபாயை நெருங்குகிறது. ஒரு சவரன் தங்கம் அறுநூறு ரூபாய் அதிகரித்து எண்பத்து ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராம் ஒன்றிற்கு எழுபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து பதினோராயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை மாற்றமின்றி நேற்றைய போலவே கிராமுக்கு நூற்று அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மும்பை பங்குச் சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் முன்னூற்று பதிமூன்று புள்ளிகள் உயர்ந்து எண்பத்தி இரண்டாயிரத்து நூற்று மூன்று புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச் சந்தையின் குறியீட்டு எண் நிப்டி தொன்னூறு புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி ஐந்தாயிரத்து நூற்று அறுபத்தி ஏழு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் தொன்னூற்று மூன்று காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்று இரண்டு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசாகவும் உள்ளது.